எல்லோ கலர் எடு குந்தன். வெரி குட், கிளாப் பண்ணு, கிளாப். Very good. Krish, red எடு, ரெட் கலர் எடு, ரெட்டு ரெட்டு. Very good. அதில் ஆரஞ்சு கலந்துருக்கு, கழட்டு. ரெட்டு தான். ஓகே, வச்சிரு. வெரி குட், கிளாப் பண்ணு, கிளாப். Very good. Blue எடு, ப்ளூ ப்ளூ பார்த்து எடு, ப்ளூ கலர். ப்ளூடா, blue. Very good, blue. Clap பண்ணு. Very good. நீ வந்து ஆரஞ்சு எடு, ஆரஞ்சு கலர், ஆரஞ்சு ஆரஞ்சு நல்லா பார்த்து எடு, ஆரஞ்சு கலர். அது ரெட்டுடா, அது ஆரஞ்சு கலர். அதோ இருக்கு பாரு ஆரஞ்சு, அதோ பாரு, அங்கே பாரு ஆரஞ்சு, அதோ. ஆ, வெரி குட். அது ஆரஞ்சு எடு எடு எடு, orange. Very good, clap clap பண்ணு, கிளாப் பண்ணு. Very good. டோனோ, க்ரீன் எடு, க்ரீன் க்ரீன் எடு. ஓய், அவளுக்கு வழி விடு, கிட்ட வந்துடு. க்ரீன் எடு, பார்த்து எடு, க்ரீன் எடு, க்ரீன் எடு.